Hi friends, welcome to Daily Job Notification Tamil channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, S S C அதாவது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் வந்து ஒரு எட்டாயிரம் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க பத்தாம் கிளாஸ் முடித்தவங்களுக்கு. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் தான் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லாம் அப்ளை பண்ணணும். இதற்கு அப்ளை ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் வந்து முதலே கொடுத்துருக்குறாங்க. அது எப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது இந்த மந்த்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதாம் தேதி வந்து முடியுது. அதாவது நெக்ஸ்ட் மந்த் வந்து முடியுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் ஆஃப் பேமெண்ட் வந்து எப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதாம் தேதி. அதாவது நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி முடிச்ச ரெண்டு நாள் கழிச்சு வந்து நீங்கள் அந்த பேமெண்ட் வந்து க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆஃப்லைனுக்கும் அதே டேட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே செக் பண்ணிக்கங்க. உங்களுக்கான கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முதல் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதாம் தேதி முதல் ஸ்டார்ட் ஆகி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதாம் தேதி வந்து முடியும்னு வந்து சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஸ்டேஜ் வந்து எக்ஸாம் வந்து எப்போ பார்த்தீங்கன்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்பதாம் தேதி வந்து நடக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாம் வந்து யாருக்கு நடக்கும் பார்த்தீங்கன்னா முதல் ஸ்டேஜில் யார் பாஸ் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாம் வந்து நடக்கும். இதற்கான வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லலை. வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் போஸ்டிங்கில் வந்து வரதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ பத்தாம் கிளாஸ் முடித்தவங்க எல்லாருமே இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணாங்க. இதை உங்களுக்கான சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி இரநூறு ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க உங்களுக்கு சம்பளம். இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ள வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு கேட்டகரிக்கும். எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷமும், ஓபிசிக்கு மூணு வருஷமும் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடி அன்ரிசர்வ் கேண்டிடேட்டுக்கு பத்து வருஷமும், ஓபிசி கேண்டிடேட்டுக்கு பதிமூணு வருஷமும், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு பதினஞ்சு வருஷமும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட ஏஜ் ரிலாக்ஸேஷன் டீட்டெயில்ஸை செக் பண்ணிக்கங்க. ஏஜ் வந்து எவ்வளோ இருக்கணும்னு சொல்லி சொல்லி செக் பண்ணிக்கங்க. அதற்கடுத்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாம் கிளாஸ் முடிச்சிருந்தாலே போதும், அல்லது அதற்கு அதிகமாக உள்ள படிப்பு ஏதாவது படிச்சிருந்தாலே போதும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருந்த எல்லாருமே இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பத்தாயிரம் போஸ்டிங் கிட்ட வருது. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கங்க. இதற்கான அப்ளை பண்ணுறதுக்கான அப் அஃபீஷியல் வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க்கு நான் அந்த வீடியோ கீழே வந்து கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை போய் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ அப்ளை பண்ணி முடிக்கணும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள்ள வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது யூஆர்எல் ஓபிசி மேல் கேண்டிடேட்டுக்கு மட்டும் நூறுரூபாய் வந்து நீங்கள் வந்து பே பண்ணால் போதும். மற்ற யாருமே வந்து ஃபீஸ் பே பண்ண தேவை, அதாவது உமன் அப்புறம் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் வந்து யாருமே வந்து ஃபீஸ் வந்து பே பண்ண தேவையில்லை. ஆன்லைன் ஃபீஸ் வந்து எப்போ நீங்கள் வந்து அப்ளை க கட்டி முடிக்கணும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதாம் தேதிக்கு வந்து ஆன்லைன் ஃபீஸ் வந்து கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதற்கான எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ரீஜனுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நார்த் ரீஜன், சவுத் ரீஜன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு சவுத் ரீஜனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா, ஆந்திர பிரதேசம், புதுச்சேரி, தமிழ்நாடு மற்றும் தெலுங்கானா வந்து வருது. நம்ம தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் வந்து எக்ஸாம் சென்டர் இருக்கும் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி இந்த ஐந்து இடத்துல வந்து உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக வந்து நடக்கும். Paper one and paper two வந்து நடக்கும். பேப்பர் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் மட்டும்தான் இருக்கும். அந்த பேப்பர் ஒன்றுக்கான நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. தொண்ணூறு நிமிஷத்துலேருந்து நீங்கள் வந்து முடிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷில் இருபத்தஞ்சு கொஷினும், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் இருபத்தஞ்சு கொஷினும், நம்பர் நியூமெரிக்கல் ஆப்டிடியூடில் இருபத்தஞ்சு கொஷினும் வந்து ஜென்ரல் அவேர்னஸ் அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் அந்த மாதிரி உள்ளதில் இருபத்தஞ்சு கொஷினும் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் நூறு கொஷின் நீங்கள் தொண்ணூறு நிமிஷத்தில் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கணும். உங்களுக்கான எக்ஸாம் டேட் வந்து எப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதாம் தேதியிலிருந்து ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் நடக்கும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து நடக்கும். இதற்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் மட்டும்தான் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் வந்து போகும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஒவ்வொரு தப்பான கொஷினுக்கும் zero point two five mark வந்து போகும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நான்கு கொஷின் நீங்கள் தப்பாக போட்டிங்கன்னா உங்களுக்கான ஒரு மார்க் வந்து மைனஸ் பண்ணுவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பேப்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த லாங்குவேஜ் வேணாலும் எழுதிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் எஸ்ஏ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வந்து நீங்கள் முப்பது நிமிஷத்தில் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பேப்பர் ஒன்று இங்கிலீஷ் லாங்குவேஜ், பேப்பர் டூ வந்து நீங்கள் வந்து எந்த லாங்குவேஜ் வேணாலும் எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான எக்ஸாம் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் வந்து என்னெல்லாம் கேட்போம் அப்படின்னு சொல்லி, நியூமெரிக்கல் ஆப்டிடியூட்ல என்னெல்லாம் கேட்போம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கங்க. இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கு நான் இந்த வீடியோ கீழே வந்து நான் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி என்னெல்லாம் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ண போகிறதுக்கு முன்னாடி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து தெளிவாக வந்து பார்த்து வச்சுட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து இதில் டீட்டெயில்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதாம் தேதி வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ இதெல்லாமே நோட் பண்ணிச்சுங்க. உங்களை செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் உள்ள மார்க்கை வச்சு தான் வந்து உங்களை வந்து செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நோட் பண்ணி வச்சுங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை தெளிவாக பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கங்க. இதற்கான அஃபீஷியல் வெப்சைட்டோட லிங்க்கும் இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கும் நான் இந்த வீடியோ கீழே லிங்க்கில் வந்து கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் கிளாஸ் முடித்த யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் பத்தாம் கிளாஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ண சொல்லுங்கள். மெயினாக பார்த்தீங்கன்னா உமன் கேண்டிடேட் அப்ளை பண்ண சொல்லுங்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையவே கிடையாது. ஸோ அவங்கள வந்து அப்ளை பண்ண சொல்லுங்கள். மேலும் இது போல் ஜாப் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.